சர்வ முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தினமும் போடக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம வந்து ஜோதிடத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வரிசைக்கு ஒவ்வொரு வீடியா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அதில் வந்து 9ஆம் வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 9ஆம் வீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடு, சரிங்களா? சரி, இந்த வீட்டை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சரி வாங்க, இப்போ 9ஆம் வீட்டை பற்றி பார்க்கலாம். 9ஆம் வீடு உடைய குருவை பற்றி இந்த வீட்டை வச்சு நம்ம பைத்து கூறலாம், சரிங்களா? குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத இந்த 9ஆம் வீட்டை வச்சு போன ஜென்மத்தை அதிர்ஷ்டத்தை இந்த வீட்டை வச்சு கூறலாம், சரிங்களா? பொதுவாக இது வந்து தந்தைக்குள்ள ஸ்தானமும் இதுதான். அதாவது ஒரு தகப்பனாரை வந்து இந்த வீட்டை வச்சு தான் கூறணும். தந்தைக்குள்ள கிரகம் வந்து சூரியன் எப்படியோ அதே போல் தந்தைக்குள்ள வீடு வந்து 9ஆம் வீடு வச்சு தான் தகப்பனார் வச்சு கூற முடியும். ஒரு நீண்ட பயணத்தை குறிக்கக்கூடிய இந்த வீடு தான். ஒருவர் செய்கின்ற தர்மத்தையும் இந்த வீட்டை வச்சு தான் கூறணும். 9ஆம் வீட்டில் சுவர்கள் இருந்தால் அவர் செய்கின்ற தர்மங்கள் எல்லாருக்கும் போற்றப்படும். பாவகிரகங்கள் இருந்ததுன்னா அவர் செய்த தர்மம் வீண் வம்புக்கு தான் போய் சேரும். சனி, செவ்வாய், ராகு போன்ற பாவங்கள் இருந்தால் அவர் நல்லதே செஞ்சாலும் அது தப்பாக தான் போய் முடியும், சரிங்களா? 5ஆம் வீடு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அதே போல 9ஆம் வீடுங்கிறது போன ஜென்மத்தை அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஆக திரிகோணமான 5, 9 கெடாமல் இருந்தாலே அவர் போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணவர், இந்த ஜென்மத்துல அந்த புண்ணியத்தை அனுபவிக்க பிறந்திருக்காருன்னு அர்த்தம். சுவர்களான குரு, சந்திரன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருந்தா இல்லை இந்த வீட்டை பார்த்தாலும் நல்ல பலன்கள்ங்கிறது அவருக்கு கிடைக்கும். 9ஆம் வீடு ஒரு மத நம்பிக்கையும் குறிக்கக்கூடியது. அவர்கள் இருக்கக்கூடிய மதத்தை பத்தி நம்பிக்கையும் அவர் கொடுக்கும். வேதாந்தங்களை வந்து குறிக்கும். ஏன்னா குரு வந்து வேதத்தை குறிக்கக்கூடியதெல்லாம். சரி, 9ஆம் வீட்டுல குரு இருந்தால்னா மதம் வேதாந்தங்களை வச்சு உள்ள நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். சனி இருந்தாலும் அவ்வாறே தோணும், மத நம்பிக்கைகளை நம்பிக்கைகள் இருக்கும். கோவில் எல்லாத்தையும் தெய்வ தரிசனங்கள் எல்லாத்தையும் இந்த வீடு தான் குறிக்கும். கல்லூரிக்கு மேற்பட்ட படிப்பையும் குறிப்பது இந்த வீடு தான். இதுல சுபகரங்கள் இருந்து நடப்பு தசா புத்திகளை 9ஆம் வீட்டை குறிச்சுன்னா அவர் கல்லூரி படிப்புக்கு மேற்படிப்பும் படிக்கலாம், சரிங்களா? சட்டப்படிப்பை குறிக்கிறதும் இந்த வீடு தான். ஏன்னா குருவானவர் சட்டப்படிப்புக்குள்ளவர். ஆன்மீக சிந்தனைகள், புரோகிதம் எல்லா தொழிலுக்கும் இந்த வீடு தான் குறிக்கும். தேவதைகளை வசியம் செய்யக்கும் இந்த வீடு பயன்படும், சரிங்களா? நீண்ட பயணத்தை குறிக்கிற இந்த வீடு தான். ஒருவர் வந்து வெளிநாடு செல்வாரா அப்படிங்கிறதுக்கு இந்த 9ஆம் வீட்டு தொடர்பின்றி ஒரு நாள் வெளிநாடு செல்ல முடியாது. அதாவது 9ஆம் வீட்டின் அதிபதியோ அல்லது 9ஆம் வீட்டு கிரகங்கள் தசாபுத்திகள் தான் ஒரு நாடு வெளிநாடு செல்ல முடியும், சரிங்களா? இப்போ ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறாருன்னா வெளிநாடு போக முடியுமா அப்படின்னு கேட்கிறாருன்னா நாம் அதுக்கு பதில் சொல்றதுக்கு என்னெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிச்சுக்கிறோம், சரிங்களா? இப்போ அதுல என்னெல்லாம் நடக்குது, ஒருத்தர் இப்போ வெளிநாட்டுக்கு போறதுனால இங்க என்னெல்லாம் நடக்குது, இருந்த இடத்துல இருந்து பிரிஞ்சு போறாரு. அடுத்து நீண்ட பயணத்தை மேற்கொள்ள போறாரு. இன்னொன்று வந்து யாருன்னே தெரியாத முன்னாடி பழக்கம் இல்லாத ஆட்கள் கூட போய் தங்க போறாரு. அப்போ அந்த இதெல்லாம் பார்க்கணும்னா நாம இருக்கக்கூடிய வீட்டை நம்ம இப்ப இருக்க நாடு வீடை பார்க்கறது குறிப்பு வந்து 4ஆம் வீடு. அப்ப 4ஆம் வீட்டுக்கு 12ஆம் வீடு வந்து 3ஆம் வீடு. அப்ப வந்து அது இடம்பெயர்தல குறிக்குது. நீண்ட பயணத்தை குறிக்கக்கூடியது 9ஆம் வீடு. சற்றும் தெரியாத முன்பின் பழக்கம் இல்லாத ஆட்களை குறிக்கக்கூடியது 12ஆம் வீடு. அப்போ 3, 9, 12 இந்த வீட்டோட கிரகங்களின் தசாபுத்திகள் தான் ஒரு வேளை வெளிநாட்டு செல்ல முடியும். ஆக 9ஆம் வீட்டு வந்து வெளிநாடு செல்லுக்கு எப்படி பயன்படுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? சரி, சற்று முன்பின் தெரியாதவங்களை பார்க்கணும்னா அதுக்கு வந்து 12ஆம் வீடு ஒத்துழைக்கும்.
ஒருவர் தனக்கு சொந்தத்திலேயே அந்நியத்துல திருமணம் அப்படின்னு கேட்கிறாருன்னா, அப்ப 7ஆம் வீடு வந்து திருமணத்தை குறிக்கக்கூடியது. 7ஆம் வீடு சந்திரன் சம்பந்தப்பட்டால் தாயார் வழியிலும், சூரியன் சம்பந்தப்பட்டால் தந்தை வழியிலும் திருமணமாக வாய்ப்பதிகம். புதன் சம்பந்தப்பட்டால் தாய்மாமன் உறவில திருமணமாகும். 9ஆம் வீட்டுடன் சம்பந்தப்பட்டால் அந்நியத்துல தான் திருமணமாகும். அதுவும் சில நேரத்துல அந்நிய நாட்டவரை திருமணம் செய்யக்கூடிய யோகம் கூட அவங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குலதெய்வம் உண்டு. அந்த குலதெய்வம் அனுகூலமா நமக்கு இருக்கா இல்லையாங்கிறது இந்த 9ஆம் வீட்டை வச்சு கண்டுபிடிச்சோம். 9ஆம் வீட்டுல வந்து அதிபதி நல்ல இடத்துல இருந்தாருன்னா, இல்ல 9ஆம் வீட்டுல சுபகிரகங்கள் இருக்குன்னா நமக்கு வந்து குலதெய்வம் ஆதரவு இருக்கு, நமக்கு வந்து குலதெய்வம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நல்ல இடம்னா கேந்திரம், திரிகுணஸ்தானம் தான். அதெல்லாம் நம்ம என்னங்கிறது நம்ம ஏற்கனவே உள்ள வீடியோல சொல்லியிருக்கோம். சரிங்களா? லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுல இருந்தாலும் குலதெய்வம் கை கொடுக்கும். 3ஆம் இடமான புத்தகங்கள், பத்திரிகைகள், வெளியில குறிக்கக்கூடியது. அதாவது பொழுதுபோக்கு அம்சமான புத்தகங்கள், பத்திரிகைகளையும் குறிக்கும். ஆனா 9ஆம் இடமானது மதம் சம்பந்தமான புத்தகங்கள், ஆன்மீக சம்பந்தமான புத்தகங்கள், வெளிநாட்டு சம்பந்தமான புத்தகங்கள், அதெல்லாம் 9ஆம் வீட்டு அதிபர் குறிப்பார். 9ஆம் அதிபர் லக்கணத்தையால சந்திரனே பார்க்கணும். அந்த ஜாதகம் செய்யும் பரிகாரங்களுக்கு பலன் இருக்கும். சரிங்களா? அவங்க வந்து ஏதாவது ஒரு தோஷத்துக்கு பலன் பண்ணால் டக்குன்னு வந்து பலன் படிச்சிடும், அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். 9ஆம் வீடு வந்து குலதெய்வத்தை குறிக்கிறது, நான் திரும்ப சொல்றதுதான். சரிங்களா? ஆகவே குலதெய்வத்தின் பக்க பலன் இருக்கா இல்லைங்கிறத 9ஆம் வீடு வச்சு கண்டுபிடிக்கிறது ஈஸி. சரி, இப்போ 9ஆம் வீடு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு சரிங்களா? இப்போ இந்த 9ஆம் வீட்டு கிரகம் எங்கெங்க இருந்தா என்னென்ன பயன்கிறத பார்க்கலாம். 9ஆம் கிரகம் லக்கணத்துல இருந்தா பெரியவர்களும் குரு தெய்வம் ஆகியோரும் நல்லா நம்பிக்கையுடன் இருப்பாங்க, தர்மங்கள் செய்யறவங்களும் இருப்பாங்க, தெய்வ வழிபாடு நிறைஞ்சிருக்கும். 9ஆம் அதிபதி 2ஆம் வீட்டுல இருந்தா அயல் நாட்டுல தொடர்பு இருக்கும், பண உறவு இருக்கும், தகப்பனார் மூலமாகவும் பண உறவு இருக்கும். 3ஆம் வீட்டுல இருந்தா இளைய சகோதர சகோதரிகள் ஆதரவு இருக்கும். 4ஆம் வீட்டுல இருந்தா தாயின் ஆதரவு இருக்கும், நல்ல செல்வாக்கு கூட இருப்பாங்க. 5ஆம் வீட்டுல இருந்தா புத்திரர்கள் சகல சகோதரர் கூட இருப்பாங்க, தெய்வீக வழிபாட்டுல குடும்ப பிரகாசமா இருக்கும். 6ஆம் வீட்டுல இருந்தா வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு வாய்ப்பு உண்டு. 9ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுல இருந்தா வெளிநாடு போகலாம். சின்ன உத்தியோக சம்பந்தமான வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். தகப்பனாருக்கு உடல்நிலைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். 7ஆம் வீட்டுல இருந்தா நல்ல தெய்வ புத்தியில பெண் கிடைக்கும், அந்நியத்திலிருந்து பெண் கிடைக்கும், வெளிநாட்டு பயணமும் கிடைக்கும். 8ஆம் வீட்டுல இருந்தால் தகப்பனாருக்கு கண்டம் ஏற்படும். ஏன்னா 9ஆம் வீட்டுக்கு இது 8ஆம் வீடுல, சரிங்களா? அதெல்லாம் 12ஆம் வீடுல, அதனால கண்டம் ஏற்படும். அப்படி இல்லைன்னா அவங்களோட அப்பாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். 9ஆம் அதிபதி 9ஆம் வீட்டிலே இருந்தார்னா தகப்பனாருக்கு நீண்ட ஆயுள் உண்டு, தான தர்மங்களுக்கு தெய்வீக வழிபாடு நின்றவர் இருப்பார். தகப்பனார் சொத்துக்கள் இவருக்கு கண்டிப்பா கிடைக்கும். 10ஆம் வீட்டுல இருந்தா அரசாங்கத்துல உயர் பதவியில் இருப்பாரு, தகப்பனாருடைய சொத்துக்கள் சிறந்த முறையில் விருத்தியாகும், பெரிய மனிதர்கள் நட்பு கிடைக்கும். 11ஆம் வீட்டுல இருந்தா தகப்பனார்ல லாபம் கிடைக்கும், குடும்பத்துல சகல செல்வங்கள் நிறைஞ்சிருக்கும், தெய்வ காரியங்கள் வீட்டுல நிறைஞ்சிருக்கும், அயல் நாட்டு தொடர்பு மூலம் லாபம் இருக்கும். 12ஆம் வீட்டுல இருந்தா தகப்பனாருக்கு கெடுதல் உண்டாகும், தகப்பனாரின் சொத்துக்கள் நிலைக்காது, ஆனா வெளிநாட்டு பயணம் உண்டாகும். சரிங்களா? இனிமேல் 9ஆம் வீட்டுல என்னென்ன கிரகங்கள் இருந்தா என்னென்ன பலன்கள் பார்ப்போம். இப்போ 9ல சூரியன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவா ஒரு கிரகம் எந்த காரகத்துக்கு வகிக்கிறதோ அந்த காரத்துக்கு குறிக்கக்கூடிய அதே காரகத்துல இருக்குதுங்கிறது நல்லது இல்லை. உதாரணமா சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடியது, 4ஆம் வீடான தாயை குறிக்கக்கூடியது. அப்ப சந்திரன் தாய், 4ஆம் வீடும் தாய். அப்ப சந்திரன் 4ல போய் உட்கார்ந்தாருன்னா அது வந்து தாயாருக்கு நல்லதல்ல. சரிங்களா?
அதுபோல நம்ம சகோதரத்தை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் சகோதரத்தை குறிக்கும் 3ஆம் வீட்டுல இருக்கிறது நல்லது. கலத்திரத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் கலத்திரத்தானம்னா 7ஆம் வீட்டுல இருப்பது நல்லது. அதே போல தகப்பனாருக்கு காரணமாகக்கூடிய சூரியன் வந்து 9ஆம் வீட்டில் இருப்பது நல்லதல்ல. அதாவது தகப்பனாருக்கு தோஷம் என்ன கொண்டு. ஆனா இது விதிக்கு வந்து ஒரு விதிவிலக்கு உண்டு. ஆயுள் கிரகமான சனி வந்து ஆயுள் ஸ்தானமான 8ஆம் வீட்டுல இருந்தா தீர்க்க ஆயுள் உண்டு. சரிங்களா? குரு வந்து பணத்திற்கு அதிபதி. 2ஆம் இடமான தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. காரணம் விதியின்படி குரு 2ஆம் வீட்டுல இருக்கக்கூடாது. ஆனா அனுபவபூர்வமா பார்க்கும்போது 2ஆம் வீட்டுல இருக்க பிறந்தா நல்ல பண வசதியோட தான் இருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து அனுபவத்துக்கு சரி. நம்ம பாடத்துக்கு சரி, நம்ம பாடத்துக்கு வந்துடலாம். 9ஆம் வீட்டுல சூரியன் இருப்பது தகப்பனாருக்கு நன்மை அல்ல. இது பிதிர் தோஷம்னு ஏற்படும். சரிங்களா? 9ஆம் வீடு நான் உயர் படிப்பை குறிக்கக்கூடியது இல்லை. அங்க சூரியன் புதனும் சேர்ந்து இருந்தாங்கன்னா மிகுந்த புத்தி கூர்மை உள்ளவங்களா இருப்பாங்க. ப்ரொபோஷனல் கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க, வல்லமை பெற்றவங்களா இருப்பாங்க, சுறுசுறுப்பா செயல்படுவாங்க. 9ல சூரியன் புதன் இருக்க பிறந்தவங்க படிப்புல உள்ளவங்களா இருப்பாங்க. 9ல சந்திரன் இருந்தாங்க, சந்திரன் இருப்பது நல்லது. அங்க தாயாருக்கு நல்லது, நல்ல மனம் படைச்சவரா இருப்பாங்க. இங்க செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருந்தா தாயாருக்கு காயம் ஏற்படும். தாயார் கடும் வார்த்தைகள் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. செவ்வாய் 9ல இருந்தாருன்னா தகப்பனாருக்கு உபாதைகள் கொடுக்கும். குருவோ அல்லது புதனோ இருக்க பிறந்தவர்கள் படிப்பில் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. நம்ம போன சொன்ன மாதிரி மத விஷயங்கள்ல நம்ம மதம் அந்த சகோதரர்கள் நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. புதன் இங்க இருக்காருன்னா ஒருவருக்கு வந்து மிகுந்த அறிவாளியாக்கும், எதையும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய குணம் கொண்டவராக இருக்கும். குருவும் சேர்ந்து கொண்டாலும் வேடிக்கையை பேசக்கூடிய கெட்டிக்காரத்தனமானவங்களும் இருப்பாங்க. குரு இருந்தாருன்னா சட்ட படிப்புல முன்னேற்றம் காண முடியும். தன் சொந்த சகோதரர் மிகவும் பிரியமாக இருப்பார்கள். மிகவும் தெய்வ புத்தி உள்ள வெளிநாட்டு செல்லும் யோகம் இருக்கும். ஒரு குறிக்கோளோட வாழ்க்கையை இருக்கும். உங்களுக்கு சுக்கிரன் இருந்தால் மிக சௌக்கியமான வாழ்க்கையை நடத்துறவா இருப்பாங்க. அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. கலைகள்ல திறமசாலியா இருப்பாங்க. சனி இருந்தாருன்னா ஒரு தனிமைப்பட்ட வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க இருப்பாங்க. தகப்பனாருக்கு வந்து நல்ல உறவு இருக்காது. மேற்படிப்புல மந்தம் இருக்கும். புதனும் சனியும் சேர்ந்தா இவருக்கு வந்து நம்பிக்கையான ஆளா இருக்க மாட்டாங்க. இவரை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க முடியாத அளவுக்கு இருப்பார். அதே ராகு 9ல இருந்தாலும் தகப்பனாரை வந்து ஒரு நிந்திக்கக்கூடிய கேரக்டர் இருக்கும். கடவுள் மேல வந்து நம்ம கடவுள் அவங்க என்ன மதம் சார்ந்திருக்காங்களோ அது மேல உள்ள நம்பிக்கையும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். கேது இருந்தாருன்னா தகப்பனார் நல்லுறவு இருக்காது. மிக்க தைரியம் உள்ளவரா இருப்பாங்க. ஆனா சரிங்களா? இப்போ நம்ம 9ஆம் இடத்துல எந்தெந்த கிரகம் எங்க இருந்தா பயன்னு பார்த்துட்டோம். 9ஆம் இடம் பத்தின நம்ம ஃபுல் இதையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டோம். இதுல உங்களுக்கு மேரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் பாக்ஸா சொல்லுங்க, நான் ரீப்ளை பண்றேன். சரிங்களா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.